ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ இன்று என் ஆலயம் வந்தாய். என்னையே சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்தாய். துக்கம் தாள முடியாமல் உன் கண்களில் நீருடன், சிவனே, மனப்பூர்வமாக நான் உனக்கு செய்யும் பூஜைக்கு இதுதானா நீ எனக்கு செய்யும் கைமாறு? விதியை நினைத்து நொந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த சிவனின் துணை எதற்கு? தவமிருந்து குழந்தைகளை பெற்றும் சந்தோஷம் இல்லை. காலம் முழுவதும் உன்னை வணங்கியும் எனக்கு புண்ணியமும் இல்லை. விதியை நொந்து சாவதை தவிர எனக்கு வேறு வழியே இல்லை என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். பிள்ளையே, இந்த சிவனால் விதியே எழுதக்கூடாது என்று தடுக்க முடியுமா? அல்லது நீ ஆசைப்படும்படி விதியை எழுததான் செய்ய முடியுமா? இங்கே உனது கேள்வி, விதிதான் பெரியது என்றால் அப்புறம் நீ எதற்கு? உன்னை நான் கடவுள் என ஏன் வணங்க வேண்டும்? எதற்கு பக்தி செலுத்த வேண்டும் என்கிறாய்? என் பிள்ளையே, கடவுள் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையின் மூலம் உனக்கு வரும் எந்த துன்பத்தையும் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை தருவது பக்தி. அந்த பக்தியின் காரணமாக மேலும் மேலும் தவறுகள் செய்யாத மனநிலையை தருவது பக்தி. அதனாலேயே அடுத்தடுத்த ஜென்மங்களும் துன்பங்களும் குறையும். நீ முற்பிறவியில் செய்த கர்மத்தின் காரணமாக தான் மீண்டும் பிறப்பெடுக்கின்றாய். பல பிறவிகளில் செய்த கர்ம வினைகள் நல்லதோ கெட்டதோ அவைகள் மொத்தமாக உன் கணக்கில் குவிக்கப்பட்டு உள்ளது. அதில் ஒரு பகுதிதான் பிராப்தம் என்ற பெயரில் விதியாக பெறப்பட்டு பிறவி எடுக்க வைக்கிறது. இப்போது சொல்கிறேன் கேள். விதியை மதியால் மாற்ற முடியும். உன் வாரிசுகளின் விதியை உனக்காக எம்மால் மாற்ற முடியும். நீ என்னிடம் உம்மால் முடியாதது எதுவும் இல்லை, என் குழந்தைகளின் விதியை மாற்று, எங்களை காப்பாற்று, எங்களை நிம்மதியாக வாழவிடு என்று என்னிடம் சரணடைந்து விட்டாய். கலங்காதே. உன் குழந்தைகளின் விதியை மாற்றி அவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு வருவது என் பொறுப்பு. உன் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து இனி நீ கவலைப்படவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். அவர்களின் எதிர்காலம் பௌர்ணமி நிலவை போல் பிரகாசமாக இருக்கும் என்று நான் உனக்கு வாக்கு தருகிறேன். அவர்களை நினைத்து வருந்தி நீ உன் உடல்நிலையை கெடுத்து கொள்ளாதே. நீ ஆசைப்படுவதை போன்றே உன் பிள்ளைக்கு கல்வி, செல்வம், புகழ், வெற்றி என அனைத்தும் பூரணமாக கிடைக்க நான் அருள் செய்வேன். கலங்காமல் இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.